அனைவருக்கும் வணக்கம். நான் ரிஷாட் மஹரூஃப், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் கண்டி மாவட்ட வேட்பாளர். நான் இன்றைய இக்கூட்டத்தை கூட்டுவதற்கு பிரதான காரணம் என்னவென்றால், என்பிபியால் நேற்று அமைக்கப்பட்ட அந்த கேபினட்ல முஸ்லிம் பிரதிநிதித்துவர் ஒருவர் இல்லாதது மிகப்பெரிய ஒரு பாரிய கேள்வியை எழுப்புகின்றது. ஏனென்று சொன்னால், 100க்கு 70 வீதமானவர்கள் இம்முறை என்பிபிக்கு வாக்களித்தவர்கள் முஸ்லிம்களே. ஆகையினால் அவர்களை வாக்குகளை பயன்படுத்தி இப்பொழுதோ அமைச்சரவையில் முஸ்லிம் பிரதிநிதித்துவம் இல்லை என்பது எமக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்று சொன்னால், அன்றைய 2019ஆம் ஆண்டில் கோட்டாபே ராஜபக்ஷ அவர்களின் அரசியல், அதாவது கேபினட்ல கூட அலி ஷப்ரி அவங்க பிரதிநிதித்துவம் அளிச்சாங்க. அதாவது பெரும்பான்மை சிங்கள மக்களின் வாக்குகளை பெற்ற அவர்களே முஸ்லிம் பிரதிநிதித்துவம் ஒன்றை கொடுத்தார்கள். இன்று 100க்கு 70 வீதமாக இருக்கின்ற என்பிபியினருட ஆகக்கூடிய 70% முஸ்லிம்களிட வாக்குகளை எடுத்து பிரதிநிதித்துவம் இல்லை என்பது மிகவும் கவலைக்குரிய விடயமாகின்றது. ஏனென்று சொன்னால், நீங்க பார்ப்பீங்க, அதாவது சரோஜா மாதிரி பற்ற அமைச்சரவையில் மகளிர் மற்றும் சமய கலாச்சாரம் போன்றவற்றுகளில் ஏதாவது ஒரு பிழைகளை இல்லாத முஸ்லிம்களுக்கு எதிராக ஒரு சவால்களை கொண்டு வந்தால் கேபினட்ல அதற்காக குரல் கொடுக்கக்கூடியவர் எம் முஸ்லிம் யார் இருக்கின்றார் என்ற கேள்வி இன்று கேள்கின்றது. ஆகவேயிலே உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி மற்றும் பாராளுமன்ற அந்த கூட்டங்களில், அதாவது பள்ளியில் அதான் பாங்கு சொல்லும் போது அதை தாமதித்து நின்று அதை கேட்டு பிற்படி அவருடைய பேச்சை எடுத்துக்கொண்டு அனுரகுமார திசாநாயக்க திரு அவர்களுக்கு நடந்தது என்ன? ஏன் முஸ்லிம்களை பற்றி அவருக்கு யோசிக்க முடியாதா என்று சொன்னால், தமிழ் பிரதிநிதித்துவம் இரண்டு பேரை கொடுத்தவர்கள், அதாவது மற்றது, அதாவது என்ன சொல்றது, டிசபிலிட்டிஸ் அவங்களுக்கு ஒரு அமைச்சர்த்துவர் கொடுத்திருக்கிறாங்க. அப்படி போடக்குள்ள ஏன் முஸ்லிம்களை மறந்து விட்டாரா? 100க்கு 70% எடுத்த அந்த வாக்குகளை அவர் மறந்து விட்டாரா என்ற கேள்வி இப்பொழுது எனக்கு மட்டுமல்ல, இன்றைய சமூகத்துக்கே இது ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஆகவேயினால் அவரது இந்த ஜனாதிபதி இதை நாங்கள் வாழ்த்துவதோடு அவருக்கு நல்லாக நாற்றை செய்து செல்லக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும், அதற்கு நாங்கள் வாழ்த்துகின்றோம். அதே நேரத்தில் இந்த விஷயத்தில் அவர் கட்டாயம் முக்கியத்துவம் கொடுத்து இதற்கு ஒரு தீர்மானத்தை ஸ்ரீலங்காவில் வாழ்கிற அனைத்து முஸ்லிம்களுக்கும் அவர் வகை சொல்லக்கூடியவராக இருக்கின்றார்.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். நான் முகமது அனஸ், கொழும்பு டிஸ்ட்ரிக்டில் இந்த போர்ட்வேல எலெக்ஷன் கேட்ட கேண்டிடேட் உண்டு. இந்த எங்களுக்கு சின்ன ஒரு பிரச்சனை உண்டு இருக்குது. அதனால தான் நான் ப்ரெஸ் பிரீஃபாக கூப்பிட்டு இதை பற்றி பேசினோம். இந்த எங்களோட கேபினட்டில் இவ்வளோ காலமாக தொடர்ந்து வந்த வருஷக்கணக்காக இந்த கேபினட்டில் முஸ்லீம் மினிஸ்டர்ஸ் ஒன்று இருந்தாங்க. முஸ்லீமை பற்றி பேசுகிறதுக்கு, எங்களோட மார்க்கத்தை பற்றி பேசுகிறதுக்கு சம்பந்தமான எல்லாத்துக்கும் ஒரு முஸ்லீம் மினிஸ்டர் ஒன்று கேபினட்டில் இருந்தாங்க. இந்த பையனும் கேபினட்டில் முஸ்லீம் மினிஸ்டர்ஸ் ஒன்று இல்லை. அதை பற்றி எங்களுக்கு கொஞ்சம் ஏன் என்ற ஒரு பிரச்சனை ஒன்று இது கொண்டு தான் இருக்குது. இந்த கேபினட்டை யார் சரி செஞ்சு கொடுத்த கேபினட்டை இவங்க இந்த செஞ்சு கொண்டு போகிறாங்களா, ஆட்களை பக் பண்ணி, இல்லாட்டி முஸ்லீம் ஆட்களுக்கு மெயின் ஒரு ஃபோக்கஸ் ஒன்று கொடுத்து கொண்டு இருந்தாங்க இந்த கேபினட்டால், இந்த பக்ஷியால். இந்த பை ஆனால் கொடுத்ததுக்கு கேபினட்டை பக் பண்ண போகல, கேபினட்டை எடுக்க போகல, முஸ்லீம் ஒரு மினிஸ்டர்ஸ் ஒன்று எடுத்து இல்லை. அது என்ன ஒரு காரணம்னு சொல்லி எங்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கிட்ட தெரிஞ்சுக்கொள்ளணும். அவர் இதுக்கு என்ன ரீசன் சொன்னாருன்னா மிச்சம் நல்லா இருக்கும். Okay, thank you.